tamil டயஸ்போராவுக்கு அரச தரப்பில் ஆதரவு. சரத் வீரசேகர.
එතන මේ සියල්ලක්ම කළේ මිත්‍රවරුනි මේ රට මේ රටේ ඒකීයභාවය ආරක්ෂා කරන්න. එතකොට අපි සටන් කළේ, අපි පුන පුනා කියලා තියෙනවා, දෙමළ ජනතාවත් එක්ක නෙමෙයි, මේ රට බෙදන්නට සම්පූර්ණයෙන්ම වෑයම් කළ භීෂණය පතුරපු කොටි ත්‍රස්තවාදීන් එක්ක තමයි අපි සටන් කළේ.
யுத்த குற்றம் செய்துள்ளோம் என்று குற்றச்சாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா நாட்டை காட்டிக் கொடுத்து வருகின்றார். tamil மக்களுக்கு எதிராக யுத்த குற்றம் இடம்பெறவில்லை என்பதை நிபுணர்களே ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் பிமலின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. விடுதலை புலிகள் tamil டயஸ்போராவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையிலேயே அவரின் கருத்துக்கள் அமைந்துள்ளதாக ரியர் அட்மிரல் சரத் வீரசேகரா குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று பத்தொன்பதாம் திகதி இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைத்தார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், பல்லாயிரம் மக்களின் உயிர்களை பறிகொடுத்து சொத்துக்களை இழந்து முன்னெடுக்கப்பட்ட உள்நாட்டு யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து பதினாறு வருடங்கள் நிறைவடைகின்றன. எமது இராணுவ வீரர்களும் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். பதினான்காயிரம் வரையான இராணுவத்தினர் அங்கவீனமுற்றுள்ளார்கள். எனவே இது tamil மக்களுடனான போராட்டம் அல்ல, நாட்டை பிளவுபடுத்துவதற்காக செய்யப்பட்ட விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளுடனேயே நாங்கள் போராடினோம். அதே போன்று தேசத்தின் மீது நேயமிக்க மக்கள் இருக்கும் வரை நாட்டை பிளவுபடுத்த இடமளிக்க மாட்டார்கள். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக தெரிவித்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினர் ஆட்சிக்கு வந்தார்கள். தற்போதுள்ள அவர்களது அரசியல் அமைப்பில் பிரதானமாக இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒரு விடயம், இந்த நாடு சமயமில்லாத நாடாக வேண்டும். அதே போன்று இந்த நாடு பெடரல் நாடாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு எமது நாடு பெடரல் நாடாகினால் இராணுவ வீரர்கள் தினத்தை அனுஷ்டிப்பதில் எந்த பயனும் இல்லை. இந்த நாடு ஐக்கியமாக இருந்தால் மாத்திரமே இராணுவத்தினரின் அர்ப்பணிப்புக்கு மதிப்பு கிடைக்கும். ஜெனீவாவில் தற்போது வெளிப்பொறிமுறை ஒன்றை வலியுறுத்தியுள்ளது. நாற்பத்தொன்று புள்ளி ஆறு என்ற யோசனையில் அதனை நிறைவேற்றியுள்ளது. அதில் யுத்தத்துக்கு அரசியல் தலைமைத்துவம் மற்றும் யுத்த தலைமைத்துவத்தை வழங்கியவர்களை சர்வதேச யுத்த நீதிமன்றத்தின் முன்னிலையில் நிறுத்துவதற்காக தற்போதும் சாட்சிகள் திரட்டப்பட்டு வருகின்றன. இதனை முன்னாள் அரசாங்கங்கள் நிராகரித்திருந்தாலும் தற்போது அது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரசியல் தலைமைத்துவம் தொடர்பில் ஏன் அவர்கள் அதிக கரிசனை செலுத்துகின்றார்கள் என்றால், யுத்தமொன்றின் வெற்றியையும் தோல்வியையும் அரசியல்வாதிகளே பொறுப்பேற்கின்றார்கள்.
எனவே யுத்தம் செய்வதா இல்லையா என்பதையும் அரசியல்வாதிகளே தீர்மானிக்கின்றார்கள். யுத்தம் என்பது அரசியலின் தொடர்ச்சியாகும். யுத்தமின்றி அரசியல் செய்ய முடியும். ஆனால் எப்போதும் அரசியல்வாதிகளின்றி யுத்தம் ஒன்றை முன்னெடுக்க முடியாது. பட்டலந்த வதை முகாமில் சிங்கள மக்களையே இவ்வாறு சித்திரவதை செய்திருப்பார்கள் என்றால் யுத்த காலத்தில் tamil மக்களை எவ்வாறு நடத்தியிருப்பார்கள் என்பது தொடர்பில் பாராளுமன்றத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அண்மையில் சந்தேகத்தை எழுப்பியுள்ளார். இது இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் முன்வைக்கப்படும் தேசத்துரோக யுத்த குற்றங்கள் மீதான வெளிப்பொறிமுறையை ஊக்குவிக்கும் செயற்பாடாகவே அமைந்துள்ளது. இதனூடாக யுத்த குற்றம் செய்தோம் என்று tamil மக்களை கட்டாயமாக அல்லது எந்தவொரு காரணமின்றி கொலை செய்தோம், அவர்களை சித்திரவதை செய்தோம் என்றும் வேண்டுமென்றே சாட்சியமளிப்பது போன்றதாகும். இலங்கைக்கு எதிரான தேசத்துரோக பொறிமுறையை ஊக்குவிக்கும் செயற்பாடாகவே இது அமைந்துள்ளது. காரணம், பாராளுமன்றத்தில் பேசும் ஒவ்வொரு உரையும் ஹன்சாட்டில் வெளியிடப்படும். அவ்வாறு ஹன்சாட்டில் இடப்பட்டதன் பின்னர் நாங்கள் யுத்த குற்றம் செய்துள்ளோம் என்ற குற்றச்சாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாகிவிடும். இதுவே மிகப்பெரிய காட்டிக் கொடுப்பாகும். எனவே யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் சபை முதல்வர் எங்கிருந்தார் என்று தெரியவில்லை. அந்த காலப்பகுதியில் பிமல் ரத்நாயக்கா இங்கிருந்திருக்காவிட்டால் இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் tamil மக்களை பாதுகாத்துக் கொண்டே இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டோம் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். யுத்த காலத்தில் எந்த ஒரு யுத்த குற்றமும் இடம்பெறவில்லை என்பதுடன் அப்பாவி tamil மக்களை சித்திரவதை செய்யவும் இல்லை, கொலை செய்யவும் இல்லை என்பதை நிபுணர்கள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அவ்வாறு இருக்கையில் பிமல் ரத்நாயக்கா பாராளுமன்றத்தில் ஏன் இவ்வாறு கூறுகின்றார்? விடுதலை புலிகள் tamil டயஸ்போராவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காகவே பிமல் ரத்நாயக்கா இவ்வாறு கூறியிருக்கின்றார். இவர் இதற்கு முன்னரும் இலங்கை சிங்கள பௌத்த நாடு இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான நிலைப்பாடுகளை கொண்ட பிமல் ரத்நாயக்கா தற்போது நாட்டை காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். கனடாவில் tamil இனப்படுகொலையை எதிர்த்து போராட்டம் செய்து அதற்காக நினைவு தூபியையும் அமைக்கின்றார்கள். எனவே பிமல் ரத்நாயக்காவின் இந்த கருத்து அதற்கு ஒத்துழைப்பை வழங்கியுள்ளது என்பதில் எங்களுக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.